ஜூலை இருபத்தி மூணு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்கியாவை அவங்களுடைய ரூமுக்குள்ளே போய் பார்க்கறதுக்கே சவுந்தரபாண்டிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மறுபடியும் அவ எதையாவது எடுத்து அடிச்சானா நான் என்ன பண்ணுறது? காலையில் அவள் விளக்கு மாத்துல அடித்ததே என்னால் வலி தாங்க முடியலை, உடம்பெல்லாம் அங்கங்கே வீங்கி போய் வலிக்குது. நான் இப்போ அவள் ரூமுக்குள்ளே போய் அவள் கட்டையதும் எடுத்து அடிச்சுட்டா என் சோழியே முடிஞ்சு போயிடும். என்ன நடந்தாலும் சரி, நான் இன்னைக்கு அந்த ரூமுக்குள்ளே போக போகிறது கிடையாது. பேசாமல் ஒரு பெட்ஷீட்டை எடுத்துட்டு வந்து ஹால்லையே படுத்து தூங்கியாரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா, அன்டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகட்டா? என் பொண்டாட்டி எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சனியா. ஐயையோ, நீ என்னடா இந்த டைம்ல போகிறன்னு சொல்லிட்டு இருக்கிற? என் பொண்டாட்டி இருக்கிற நிலைமைக்கு ராத்திரியோட ராத்திரியா என் கதையை முடிக்காம அவ விடமாட்டா. நான் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப என் தலையில கள்ளக்கூட தூக்கி போட்டு கொன்னுருவா. அதனால எதுக்கு நீ என்னோட சேஃப்டிக்கு நீ இன்னைக்கு வீட்டில் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னய்யா, உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள எதுக்காக நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருக்கணும்? அவ எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இலை சனியா, உன் உயிர் உனக்கு முக்கியம்னு நினைச்சேன்னா இன்னைக்கு நீங்க அதை இருந்துதான் ஆகணும், இல்லைன்னா நானே உன்னைய கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரிங்க ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சனியனும் சவுந்தரபாண்டி ரெண்டு பேரையுமே ஒரே இடத்துலயே படுத்து தூங்குறாங்க. அப்பதான் எசக்கி முத்துப்பாண்டிக்கு பாலை எடுத்துட்டு அவங்களுடைய ரூமுக்குள்ள போறாங்க. எசக்கி எப்போதும் போலயே கீழே படுக்கிறதுக்காக போறாங்க. அப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, நீ எதுக்காக கீழே படுத்துக்கிட்டே இருக்கிற, மேலே வந்து படு, இவ்வளோ பெரிய பெட்டு எதுக்காக இருக்குது? நீ ஒரு ஓரமாக படுக்க போற, நான் ஒரு ஓரமாக படுக்க போறேன், வா ரெண்டு பேருமே ஒரே பெட்டிலேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே எசக்கிக்கு இங்கே என்னடா நடக்குது, இவரோட மாற்றமே ரொம்ப பெருசா இருக்குதே, திடீர்னு இந்த அளவுக்கு மாறி இருக்கிறாரு, பிரச்சனை எது வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. இல்லைங்க, நீங்கள் மேலேயே படுத்துக்கங்க, நான் வந்து கீழே படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும், எங்கள் வீட்டில் நாங்கள் கீழே தான் படுத்துக்குவோம், எனக்கு மேலெல்லாம் படுத்தா தூக்கம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ கீழே படுத்தனா நானும் கீழே வந்து படுத்துருவோம், நீ மேலே வந்து படுத்தனா நானும் மேலே படுத்துக்குவோம் அப்படின்னு ரொம்பவே வந்து பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க முத்துப்பாண்டி. அதை பார்த்துட்டு சரிங்க சரிங்க, நீங்கள் கீழேலாம் படுக்க வேண்டாம், உங்களுக்காக நான் மேலே வந்து படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எசக்கியும் முத்துப்பாண்டியும் ஒரே பெட்டில் வந்து படுத்துருக்குறாங்க. சண்முகத்துடைய வீட்டில் அன்னைக்கு நைட்டு காணி ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சமான அம்மா பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல சண்முகம் வர திடீர்னு ஐயோ அண்ணன் வந்துச்சே, அண்ணனுக்கு இந்த பாட்டெல்லாம் பாடணும் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு கனி வந்து பாடுறதையே நிறுத்தியாடுறாங்க. ஏண்டியம்மா நீ பாடுறதை நிறுத்துன, உன் வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக பாடுற, எதுக்காகவும் யாருக்காகவும் நீ பாடுறதை மட்டும் விட்டுறவே விட்டுறாத, நீ பாட ஆத்தா அப்படின்னு சொல்லி கனியை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை ரத்னா எல்லாருமே பார்த்துட்டு பூரிச்சு போகிறாங்க. என்ன இவங்க நம்ம அண்ணன் கூட நமக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணாது, இவங்க நமக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. கனியும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே அந்த பாட்டை கேட்டுட்டே தூங்கியாடுறாங்க.
விடிய காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையுமே தடபுடலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சூடாமணி. அப்போ தான் வீரா போலீஸு கேம்புக்கு போகிறதுக்காக ரெடியாகி வெளியே வர்றாங்க. என்ன ஆத்தா போலீஸுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறியா? நீ என்னவா ஆகணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நீ படி ஆத்தா. உங்களால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களோட திறமையை யாருக்குமே வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் யார் யார் என்னென்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே நான் உங்கள் கூட இருந்து நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ரத்னாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்க இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க, நாம தான் தேவையில்லாமல் அவங்கள ரொம்ப தப்பாக நினச்சி பேசிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருக்குமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னைய தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்கள் மனசை ரொம்ப க கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை, நான் உங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டு தான், நானும் ஒரு பொ நானும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ எதுவும் சொல்லாதேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் ரத்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நான் உங்களை அம்மான்னு கூப்பிடட்டா அப்படின்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே அழுது அவங்களுடைய பாசத்தை பகிர்ந்துக்கிறாங்க.